சொல்லியிருக்கேன், பத்து மாதம் கட்சியை ஆரம்பித்து என்டி ராமராவ் இன்றைக்கி இருக்கிற ஆந்திரா ரெண்டு ஆந்திராவாக இருக்குது, தெலுங்கானா ஆந்திரான்னு முழுமையாக இருந்த ஒன்றிணைந்த ஆந்திராவிலேயே காங்கிரஸை தூக்கி போட்டவர். பத்தே மாதம்தான். அரவிந்த் கெஜ்ரிவால் ஆம் ஆத்மி கட்சியை ஒரு வருஷம் கூட இல்லை, பதினஞ்சு வருஷமாக சீஃப் மினிஸ்டராக தொடர்ச்சியாக இருந்த காங்கிரஸ் ஷீலா தீட்சித்தை தூக்கி போட்டு ஆட்சியை பிடிச்சார். மக்கள் முடிவு பண்ணிட்டாங்கன்னா அவங்க கையில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குதா, அவர் யாரை நிறுத்துறாரெல்லாம் பார்க்க மாட்டாங்க, மாற்றம் கொண்டு வந்துடுவாங்க. அவங்களுக்கு விஜய் தான் தெரியும், விஜய் வந்து முதல்வர் ஆகணும், விஜய் தலைமையில் ஆட்சி அமையணும். இப்போ காமராஜர் வந்து ஒம்போதரை வருஷம் முதலமைச்சராக இருந்தவர் தமிழ்நாட்டில், பெருந்தலைவர். இன்னி வரைக்கும் என்னுடைய கருத்து the best chief மினிஸ்டர்னு அவரை தான் சொல்ல முடியும். எளிமை, நேர்மை, அப்பழுக்கற்ற பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். ஆனால் அவரை யார் தோக்கடிச்சது? ஒரு அன்னோன் பர்சன், எ ஸ்டூடெண்ட்டு, பே சீனிவாசன்ற ஒரு பையன். அதுக்கப்புறம் தான் அவன் ஃபேமஸ் ஆனான். திமுக சார்பில் நிறுத்தி தோக்கடிச்சாங்க. நீங்கள் சொல்ல முடியுமா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் இவர் எவ்வளோ பெரிய ஆள், ஒரு சாதாரண பொடி பையன் தோக்கடிச்சானா? அதெல்லாம் நம்ம சொல்ல முடியாதுங்க. அரசியலில் மாற்றம் வேணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா, நீ அஞ்சு மாதம் ஆச்சா, ஆறு மாதம் ஆச்சா, உனக்கு மாவட்ட செயலாளர் இருக்கிறாரா, இல்லை உங்ககிட்ட லட்சம் கோடி வச்சிருக்கியா, அதெல்லாம் ஒன்றுமே இருக்காதுங்க. ஓட்டை நீ பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தா கூட வாங்கி பாக்கெட்டில் போட்டுக்கிட்டு கொள்ளை அடித்த பணத்தை தானே நீ கொடுத்துருக்கிற, போடா அப்படின்ட்டு அவங்க யாருக்கு ஓட்டு போடணுமோ அவங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்க. ஸோ.